உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழும் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி அன்றாடம் நீங்கள் எதிர்கொள்கின்ற தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தையும் உங்கள் பாதையை விட்டு விலக்கலாம். மேலும் கணபதியினுடைய புராணத்தில் இருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட ஒரு செய்தி, ஜப்பான் நாட்டிலே வயது முதிர்ந்த ஆணும் பெண்ணும் ஆறத் தழுவி கொண்டிருப்பதை போல உருவம் கொண்ட விநாயகர் சிலைகள் ஆங்காங்கே காணப்படுகின்றன. இந்த இரு விநாயகரையும் வழிபட்டால் நீண்ட காலம் வாழலாம் என்று நம்புகின்றனர். அன்பர்கள் இதை மனதிலே நிறுத்தி பழகி அவரை வேண்டி நற்பலனை நீங்கள் பெறலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை ஞாயிற்றுக்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் மாசி இருபத்தி ஏழாவது நாள், சர்வ அமாவாசை, துவாபர யுகாதி, ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி அம்பாள் இந்திர விமானம் பவனி, திருவள்ளூர் வீரராகவர் தெப்பம், காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் சிறப்பு அபிஷேகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு ஒன்று முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை, பிறகு மாலை பொழுதிலே மூன்று முப்பதிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. திதி அமாவாசை மாலை மூன்று முப்பத்தி ஒன்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூரட்டாதி, நள்ளிரவு கடந்து அதிகாலை மூன்று நாற்பத்தி மூணு வரை. யோகம் சித்த அமிர்த யோகம் கலந்த நாள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ்நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரம் பூசம். சந்திராஷ்டிரமம் அடைகின்ற ராசி கடக ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தின பலனின் தலைப்பு என்னவென்றால், சனி நட்சத்திர பெயர்ச்சியால் ஏப்ரல் முதல் இந்த ராசிக்காரர்களுடைய காட்டிலே பண மழை பொழிய போகிறது. வேத ஜோதிடத்தின் படி கிரகங்கள் அவ்வப்பொழுது ராசி மாற்றுவதை தவிர நட்சத்திரங்களையும் மாற்றும். அப்படி மாற்றும் பொழுது அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும்.
அந்த வகையிலே நீதிமான் சனி பகவான் தற்பொழுது சதய நட்சத்திரத்தில் பயணித்து வருகிறார். இந்த நிலை ஏப்ரல் ஏழாம் தேதி வரை சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு அடுத்தது செல்ல இருக்கின்றார். பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய அதிபதி யார் என்றால் குரு. சனி பகவான் குரு பகவானின் நட்சத்திரத்துக்கு செல்வதால் அனைத்து ராசிகளிலுமே இந்த நட்சத்திர பெயர்ச்சியின் தாக்கம் தெரியும். குறிப்பாக சில ராசிக்காரர்கள் இந்த சனி நட்சத்திரத்தின் பெயர்ச்சியால் அதிர்ஷ்டத்தின் ஆதரவை பெற உள்ளன. அதோடு நல்ல பண வரவையும் வெற்றியும் காண உள்ளன. இப்பொழுது சனி நட்சத்திர பெயர்ச்சியால் நல்ல பண வரவை பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை காண்போம். முதலிலே மேஷம். சனி நட்சத்திரத்தின் பெயர்ச்சியால் மேஷ ராசிக்காரருடைய நிதி நிலையிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வசதிகள் அதிகரிக்கும். திருமணமானவர்கள் குழந்தைகளால் நல்ல செய்திகளை பெறுவார். புதிதாக திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் தேடி முக்கியமாக பழைய முதலீடுகளில் நல்ல லாபம் கிடைக்கும். அடுத்தது ரிஷபராசி. சனி நட்சத்திரம் பெயர்ச்சியானது ரிஷபராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்கும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு பெறும் வாய்ப்பு உள்ளது. வேலை தேடி கொண்டிருந்ததால் எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு தொழிலிலே நல்ல லாபம் கிடைக்கும். தந்தையுடன் உறவு மேம்படும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். முக்கியமாக வீடு வாகனம் வாங்கும் வாங்குகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்த மூன்றாவது ராசி மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி நட்சத்திர பெயர்ச்சியானது மங்களகரமானதாக இருக்கும். முக்கியமாக இந்த ராசிக்காரர்கள் ஏப்ரல் முதல் அதிர்ஷ்டத்தின் ஆதரவு முழுமையாக இருக்கும். இதனால் செய்யும் காரியங்களிலே வெற்றி கிடைக்கும். உங்களின் மரியாதை அதிகரிக்கும். புதிய வேலையை தொடங்கினால் அதில் நல்லதொரு முன்னேற்றம் காணலாம். சிலருக்கு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பும் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். மாணவர்கள் தேர்விலே நல்ல மதிப்பெண்ணை பெற்று வெற்றி பெறுவார். அருமையான இந்த பரிகார தொகுப்பு கேட்ட அனைவருக்கும் நற்பலனை கொடுக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. எனினும் இதை கேட்ட அனைவரும் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்று சொல்லி அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு இப்பொழுது மார்ச் பலாபலன்கள் பன்னிரண்டு ராசிகளுக்கும் வெளியிடப்பட்டது. அதை நீங்கள் கேட்கின்ற வாய்ப்பு இருப்பதால் அதை கேட்டு அதனுடைய பலாபலனை தெரிந்து அறிந்து புரிந்து நடந்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி கனியை சுலபமாக பறிக்கலாம். ஒவ்வொரு மதியமும் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அதை அன்பர்கள் கூடுதல் கவனமாக எடுத்துக்கொண்டு அதையும் கேட்டு நற்பலனை பெறலாம் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியாக கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன். இன்று வீடு வாகனம் தொடர்பாக தேவையில்லாத செலவுகள் சிலருக்கு ஏற்படலாம். பணிபுரிபவர்களுக்கு வேலை சுமையால் சோர்வு அடைவீர். முடிந்த வரையில் மேலதிகாரிகளை பகைத்துக் கொள்ளார். குடும்ப தலைவிகள் அனாவசியமாக செலவுகளை குறைக்கப்பார். பயணங்களில் செல்லும் சமயத்தில் கூட கவனம் தேவை. வெளி உணவுகளை முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பணியிலே இருப்பவர்களுக்கு வேலை சுமை கூடுதலாக இருக்கும், சோர்வை அடைவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேல் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாது. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்கள் செல்லும் சமயத்தில் கூட கவனம் தேவை. ரிஷப ராசி காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். தொழில் அல்லது வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் கோபப்படுத்தினால் அமைதியாக இருந்து கொள்ளுங்கள். செலவுகள் அதிகம் காணப்பட்டால் கூடவே பணவரவும் ஓரளவு திருப்தி தரும். சிலருக்கு திடீர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். எனினும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் சோதனைக்காக கடந்து இறுதியிலே முயற்சியில் வெற்றி அடைகின்றன. நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களை விட்டு கொடுத்து போவது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தொழில் அல்லது வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கோபப்படுத்தினாலும் அமைதியாக இருந்து கொள்ளும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகம் காணப்பட்டாலும் கூடவே பண உறவு ஓரளவு திருப்தியாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். நட்பு வழியில் நல்ல செய்தி கேட்பீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். உங்களுடைய பெரும்பாலான கனவுகள் பலிதமாகும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் இருப்பவர்கள் உதவிகரமாக இருப்பார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நட்பு வழியிலே நல்ல செய்தி கேட்பீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. சந்திராச தின தீட்சிணியை குறைப்பதற்கு அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான மந்திர பாடலை பாடி நீங்கள் மன திருப்தி அடையலாம். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். உறவினர்கள் அன்பு தொல்லை குறையும். நட்பால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். கனவு நனவாகும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த பாடுபடுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுகின்ற வாய்ப்பு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார். கன்னியா ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். பணப்பற்றாக்குறையும் சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்களுடைய பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவருடைய நட்பு தொடரும், சந்திப்பு நிகழும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பு. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலைப்பொருட்களை வாங்குவீர்கள். துலாம் ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சவால்கள், விவாதங்கள் வெற்றி பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்களுடைய பாசை மழை பொழிவார். அரசு அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகமாவார். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். தைரியம் கூடும் நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால்களிலே வெற்றி பெறுகின்ற வாய்ப்பை அடைவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுகின்ற வாய்ப்பை பெறுவீர்கள். நல்ல முதலீட்டை மேற்கொண்டு நன்மை கூட அடைவீர்கள். ஒரு உயர்வான நிலையை இந்த காலகட்டத்திலே பெறுவீர்கள். குடும்பத்தில் மட்டும் சிற்சில வாக்குவாதங்கள் வந்து போகலாம். எனினும் பெரிய பாதிப்புகளுக்கு இடமில்லை. பிற்பகலுக்கு மேல் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பணவரவு சிறப்பாக இருக்கும். நவீன பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாம் நல்லபடியாக கைகூடி நன்மையை தரும். வீண் மருத்துவ செலவுகள் குறையும். மொத்தத்தில் இது ஒரு அருமையான நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு உயர்வான நிலையை இந்த காலகட்டத்திலே பெறுவீர்கள். குடும்பத்தில் மட்டும் சிற்சில வாக்குவாதங்கள் வந்து போகலாம். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பண வரவு சிறப்பாக இருக்கும். தனுசு ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் தடைகளை முறியடித்து சாதனை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவர். உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து அன்பு பாராட்டுவார்கள். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு கனிந்து வரும். மொத்தத்தில் பெரும்பாலும் நன்மைகள் மேலோங்குகின்ற அருமையான நாளாக நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தடைகளை முறியடித்து சாதனை படைப்பீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும், உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மகர ராசிக்காரர்கள் இன்று பணவரவு உங்களது தேவைக்கு ஏற்ப இருக்கும். பெரும்பாலும் நீங்கள் வளமான பலன்களை தான் பெறுவீர்கள். உங்களுடைய தேவைக்கு ஏற்ப பொருளாதார நிலை காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் ஒரு முடிவுக்கு வரும். நல்ல நட்புகள் சிலருக்கு ஏற்படும். தொழில் அல்லது வியாபாரத்தில் உங்களது கை ஓங்கும். போட்டிகள் இருந்தாலும் கூட எதிர்பார்த்த லாபத்தை அடைந்து விடுவீர்கள். சிலர் பழைய கடனை முற்றிலும் அடைப்பார்கள். நல்ல திருப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஏற்படும். உத்தியோகத்தில் கூட நல்ல திருப்பங்கள் ஏற்படுகின்ற நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணவரவு திருப்திகரமாக இருக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்திலே மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் ஒரு முடிவுக்கு வரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நல்ல நட்பு சிலருக்கு ஏற்படும். தொழில் அல்லது வியாபாரத்தில் உங்களது கை ஓங்கும். போட்டிகள் இருந்தாலும் கூட எதிர்பார்த்த லாபத்தை அடைந்து விடுவீர்கள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் பேச்சில் மட்டும் நிதானத்தை கடைபிடியுங்கள். கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தின் மீது கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். சிலருக்கு தந்தை அல்லது தந்தை வழி உறவுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் சோதனைகள் அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய கோபத்திற்கு ஆளாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுத்து விடாதீர்கள். பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாய் இருந்தாலும் கூட நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். எனினும் எதிலும் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாள். நட்சத்திர பல பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சில் மட்டும் நிதானத்தை கடைபிடியுங்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தின் மீது கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை அல்லது தந்தை வழி உறவுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். கவனம் தேவை. மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான வேலையையும் மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். சகோதர வகையிலே நன்மை உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் அமையும். தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் வரும். உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வதில் மகிழ்ச்சியாக இருக்கின்றன. நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான வேலையை கூட மிக எளிதாக முடிக்கின்ற வல்லமை உங்களுக்கு இன்றைய அளவிலே கிடைக்கும். உத்தரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் அமையும். தாயாரின் உடல்நிலை சீரா. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்ற நாளாக இது இருக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய் நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.